அதிமுகவில் செல்லூர் ராஜை பார்த்து பயப்படும் எடப்பாடி, வெளியான பரபரப்பு தகவல். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இப்போதைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக தற்காலிகமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். நிரந்தரமான ஒரு பொதுச் செயலாளர் யாருமே அதிமுகவிலே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே பொதுச் செயலாளரே ஒரு நபரை பார்த்து பயப்படுகிறார் அப்படின்னா அது வேற யாரும் கிடையாது, செல்லூர் ராஜு அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது அதிமுக மதுரை மாவட்டத்திலே 3 முக்கியமான தலைவர்கள் இருந்த போதிலுமே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதுவும் சரவணன் அப்படிங்கிற டாக்டர் போட்டியிட்டார். அவருடைய சொந்த காசை பயன்படுத்தி அந்த தொகுதியிலே போட்டி போட்டு 3ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்? செல்லூர் ராஜு இருக்கிறார், RP Udhayakumar இருக்கிறார், இன்னொரு நபர் இருக்கிறார். இந்த செல்லூர் ராஜு இருக்கக்கூடிய அந்த ஏரியாக்களை சுற்றி மட்டும் அதிமுக பலத்த அடிவாங்கி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற தகவல் எடப்பாடி பழனிசாமியுடைய காதுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. கடந்த முறை ஆலோசனை கூட்டத்தில் கூட செல்லூர் ராஜுவை வைத்து கேள்விகள் கேட்டபோது நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வெளியேறினார். ஆனால் இன்று வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அது மட்டுமல்லாமல் அந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி நபர்களுக்கு பணத்தை கொடுப்பதும் சரி, அதே போல வட்டிக்கு பைனான்ஸ் விடுவதும் சரி, அனைத்து வேலைகளிலுமே செல்லூர் ராஜு செய்து கொண்டிருக்கிறார். திமுகவுடைய அந்த அதிகாரத்தையும் அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். திமுக நபர்களும் மிக நெருக்கமாக செல்லூர் ராஜு இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆரம்பத்திலே சசிகலாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவாளராக இருந்தவர் செல்லூர் ராஜு. அதன் காரணமாகத்தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜுவை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? ஏன் செல்லூர் ராஜுவை இப்ப சமீபத்திலே பாத்தீங்க அப்படின்னா ஒரு நபரை அதிமுக பொறுப்பிலிருந்து நீக்கினார் எடப்பாடி. ஏன் செல்லூர் ராஜுவை நீக்க முடியாது? நீக்கினால் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடியாக சசிகலாவின் காலிலே விழுவார் செல்லூர் ராஜு. அவரின் பின்னாலே ஏகப்பட்டவர்கள் சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவித்து போய்விடுவார்களோ அப்படிங்கிற பயத்தில் தான் இன்றளவுமே பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜு அவர்களை மட்டும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறார். இப்படியே இந்த நிலைமை நீடித்தால் மதுரையிலே அதிமுக 4ஆம் இடத்திற்கு கூட வராது 2026 சட்டமன்ற தேர்தலிலே அப்படிங்கிற தகவல் அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் மூலமாக வெளியாகி இருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் நினைக்கிறேன் அதிமுகவுடைய மாநாடு மதுரையிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே நடத்தப்பட்டது. ஆனால் தற்போது அதே மதுரையிலே மண்ணை கவக்கூடிய வகையிலே அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒவ்வொரு நபரை பார்த்து பார்த்து பயந்து பயந்து ஒரு பதவியிலே இருப்பதற்கு பதிலாக தில்லாக OPS போல வெளியேறி அதிமுகவை மறுபடியும் புது கட்டமைப்பை ஏற்படுத்துவது எவ்வளோ மேல் அப்படின்னு சொல்லி இப்ப அதிமுக தொண்டர்களே சொல்லிட்டு வருவதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.